அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று ஆவணி மாதம் இருபத்தி ஓராம் நாள் சனிக்கிழமை ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம், ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா எடையஞ்சாத்து. எடையஞ்சாத்து இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு வேலூர் ரூட்டில் போனீங்கன்னா பாகாயம் அடுத்தாப்புலே இடையஞ்சாத்து என்ற இடத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம், மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளையம்பட்டு. வெள்ளையம்பட்டு இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செஞ்சிலேருந்து அனந்தபுரம் ரூட்டில் போனீங்கன்னா வெள்ளையம்பட்டு என்ற கிராமத்தில் இன்று இரவு மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம், ரூபிணி நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சைதாப்பேட்டை. சென்னை சைதாப்பேட்டையில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா சென்னை கிண்டிலேருந்து டி நகர் போகிற ரூட்டில் செட்டித்தோட்டம் ஆடு தொட்டி எதிரிலேயே போனீங்கன்னா இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். மீண்டும் ரூட்டு சொல்கிறேன், சைதாப்பேட்டையிலேருந்து கிண்டி டி நகர் செட்டித்தோட்டம் ஆடு தொட்டி எதிரிலேயே இன்று இரவு ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடகமன்றம் இருந்தது, ஊரில் தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக நாடகம் நின்று விட்டது. நாடகம் தேவைப்பட்டால் சொல்லுங்கள், ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், நாடகத்தை ஒன்பது செய்து கொள்ளலாம். நமது இளஞ்சிட்டு நாடக மன்றமும் இன்று இரவு ஊரில் தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக நாடகம் நின்று விட்டது. நமது சஞ்சய் நாடக மன்றம், சஞ்சய் நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா சென்னை ஆழ்வார் திருநகர், சென்னை ஆழ்வார் திருநகர் ராஜீவ்காந்தி சாலை பெரியார் நகரில் இன்று இரவு சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றம் தான் நாடகம் இருக்குது. நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீன் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாடக கலைக்கு வாய்ப்பு கொடுங்க, ஆதரவு கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.